திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சி மன்ற தலைவரை கண்டித்து கவுன்சிலர் பதினெட்டு பேர் வெளிநடப்பு செய்தனர். தொடர்ந்து இரண்டு மாதங்களாக கூட்டம் நடைபெறாத நிலையில் தற்பொழுது வடகிழக்கு பருவகால முன்னெச்சரிக்கைக்கான கூட்டத்திற்கு அழைப்பு கொடுக்கவில்லை என கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டினர். திமுகவை சேர்ந்த நகர்மன்ற தலைவர் டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன் ஹிட்லர் போல நடந்து கொள்வதால் கூட்டத்தை புறக்கணிப்பதாக கூறி பதினெட்டு கவுன்சிலர்களும் வெளிநடப்பு செய்தனர்.
நடத்தி அஜந்தா வந்து எந்த ஒரு இருபத்தி நாலு கவுன்சிலருமே இவங்க வந்து யாருமே கூப்பிடுறது இல்லை. கூப்பிடாமையே இவங்களே வந்து ஒரு மீட்டிங் நடத்திக்கின்னு இவங்களே அஜந்தா எல்லாருக்கும் பாஸ் பண்ணிக்கின்னு இவங்களே பண்ணாங்க. எந்த ஒரு கவுன்சிலரும் இவங்க மதிக்கிறதே இல்லை. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, மூன்றாண்டு காலமாக கவுன்சிலர்களுக்கு வரவு செலவு கணக்கு இவங்க வந்து எக்காரணத்தை கொண்டு யாருக்குமே கொடுக்கறதில்லை, அதிகாரிகளும் கொடுக்கறதில்லை. இவங்க சேர்மனை கேட்டால் நாங்கள் கொடுக்குறோம் கொடுக்குறோம்னாங்காட்டி இந்த மூணு வருடம் அந்த ரெண்டு இந்த ரெண்டே முக்கால் வருடமாக இவங்க வரவு செலவு கணக்கே எங்களுக்கு வந்து இது வரைக்கும் பண்ணலை. இதில் வந்து நிறைய தவறுகள் நடந்திருக்கு.